வணக்கம், நான் நிரோஷன். இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிற விஷயம் என்னென்னா, எங்களோட பண்ணையில் வந்து நாங்கள் எந்தவித இரசாயனங்கள் இதுகள் ஒன்றும் பாவிக்காததால கீழே, அதாவது மண்ணு கீழே வந்து நுண்ணங்கிகள் பெருக்கம், மண்புழுக்கள் பெருக்கம் வந்து அது அற்புதமாக இருக்குது. அதனால எங்களுக்கு இருக்கிற பெரிய அசௌகரியம் என்னென்னா, ஒரு நேரத்தில் எங்களோட தேவைக்காக கிடங்களோ இல்லாட்டி தாவரங்கள் வைக்கிறதுக்காக கிடங்களோ இல்லாட்டி இறகுண்டு கிடங்களோ வெட்டும் போது நிறைய மண்புழுக்கள் வந்து எதேச்சியாக வெட்டுப்படுது. அது என்ன, எங்களுக்கும் அது மண்புழுக்களை கொல்லணுமன்ற விருப்பம் இல்லை. மண்புழுக்கள் வந்து உழவன்ற ந நண்பன் என்று தெரியும். ஏன்னா மிகப்பெரிய அளவில் வந்து அது எங்களுக்கு பெரிய நன்மையை செய்யுது. ஆனால் ஒன்றுமே செய்ய இயலாத ஒரு நிலைமை இருக்குது. ஏனென்றால் மண்புழுக்கள் பெருக்கமும் கூட அதுகளும் எங்களோட இடத்துல இயற்கையாக இருக்கிறதால விரும்பி வாழுகினோம். ஆனால் நாங்களும் சில இடங்கள்ல வந்து மண்ணை வெட்ட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. கிடங்கள் எடுக்கவும் சரி, தாவரங்கள் வைக்கவும் சரி, அந்த டைம்களில் வந்து கூடுதலாக மண்புழுக்கள் வந்து வெட்டுப்படுது. அது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்குது. என்றாலும் முக்கியமான விஷயம் வந்து எங்கட இந்த உரப்பாவனை இல்லாதால மண்புழு வந்து மண்ணை பொலபொலப்பாகவும் காத்தோட்டமாகவும் வச்சிருக்கிறதுக்கு பெரிய ஒரு பங்கு வகிக்குது. அதனால எங்கட எங்களுக்கு நாங்கள் கிண்ட வேண்டிய கிளற வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து மண்புழு பார்த்துக்கொள்ளும். அதுக்கு எங்களுக்கு ஓட ஆரோக்கிய மண்ணின் ஆரோக்கியத்தையும் கட்டி காப்பாற்றுது.